ஏன்னா எல்லாருமே வந்து வேற வேற இதுல இருப்பாங்க. பட் இவங்க கூட வந்து நல்ல ஒரு ஃபெலோஷிப் இருந்துச்சு. அதனால சர்வீஸ்க்காக இல்லைனாலும் ஒரு ப்ரேயர் ரிக்வெஸ்ட், ப்ரேயர் அந்த மாதிரி ரிலேஷன் தான் போயிட்டு இருந்துச்சு. 20ல நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கல்ல, 20ல ஆக்சுவலி நாங்கள் வந்து 19ல இருந்து நாங்க வந்து ஹோம்க்காக பிரயாசப்பட்டு இருந்தோம். ஹோம் வந்து ஏன்னா அந்த டைம்ல நாங்க ஊழியம் பண்ணிட்டு இருந்ததும் வந்து இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்ட்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல அங்கங்க ஆதரவு இல்லாம இருக்கிறவங்களுக்காக ஊழியம் பண்ணிட்டு இருந்தோம். அந்த டைம்ல வந்து நாங்க ஒரு தடவை கோவிட் டைம்ல தான் 2019ல வந்து நாங்க சாப்பாடு கொண்டு போகும்பொழுது அவங்க வந்து ஒருத்தங்க 4-5 சாப்பாடு அடுக்கி வச்சிருக்கிறாங்க. நாங்க கொண்டு தான் 6வதா மேல அடுக்கி வச்சுக்கிட்டாங்க. அது ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அந்த கோவிட் டைம்ல நிறைய பேர் இதை ஒரு சர்வீஸாவே பண்ணிட்டு இருந்தாங்க, சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்றத. நாங்களும் கொடுத்து அடுக்கி வச்சிருக்கிறோம். அப்போ வந்து இதை சாப்பிடுவாங்களோ மாட்டாங்களோ தெரியாது, ஒருவேளை செலக்ட் பண்ணுவாங்க, எது நல்ல சாப்பாடுன்னு பார்த்துட்டு சாப்பிடுறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அப்போ தெரிஞ்சுக்கிட்டோம் இவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு வழி இருக்குது, ஆனா ஹோம் ஒரு இடத்துல தங்க வைக்கிறதுக்கு தான் இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு சரி அதுக்கப்புறம் ஹோமுக்காக ஒரு ஒரு வருஷம் ட்ரை பண்ணோம். அப்போ வந்து எங்களுடைய பட்ஜெட் வந்து ஒரு 5 லட்சம், 5 லட்சம் இருந்துச்சுன்னாக்கி வாடகைக்கு ஒரு வீடு எடுத்து அத்தியாவசிய தேவை கட்டிலு மெத்த அவங்களுக்கு தேவையெல்லாம் நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா மினிமம் ஒரு 5 லேக்ஸ் ஆகுது நம்ம ஸ்டார்டிங்ல தேவைப்படும் அப்படின்ட்டு அதுக்காக நாங்கள் பிரயாசப்பட்டோம். தெரிஞ்ச எல்லாருக்கிட்டையுமே சொன்னோம், இப்படி ஒரு ஹோம் ஸ்டார்ட் பண்ண போறோம், உங்களால முடிஞ்சது பண்ணுங்கன்ட்டு. ஒரு 80,000 வந்து கலெக்ட் ஆச்சு. பட் அதுக்கப்புறமேட்டு நகரவே இல்லை. அப்ப இந்த 80,000 வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண வீடு கூட எடுக்க முடியாது. ஏன்னா கொஞ்சம் நல்ல ஒரு வீடு வேணும்னாக்கி அதுக்கு அட்வான்ஸே வந்து 1 லேக் கிட்ட கேட்பாங்க. அதனால வீடு கூட எடுக்க முடியாது. ஸோ இதை பண்ண முடியாதுன்னு அப்படியே ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆனா இதை வந்து எவ்வளவு நடத்துறது எவ்வளவு பிரயாசம் அப்படின்றது தெரியும். சில டைம்ல எல்லாம் சிஸ்டர் வந்து ஃபோன் பண்ணி ரொம்ப வருத்தத்தோட சொல்லுவாங்க, இப்படி இப்படி இருக்குது பிரதர், என்ன பண்றது. ஒரு நாள்லாம் வந்து ஃபோன் பண்ணி பேசும்போது அழுதுட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படின்ட்டு. உடனே நாங்க கிளம்பி வந்துட்டோம். வந்து அவங்க கூட உட்காந்து பேசிட்டு, ஏன்னா அந்த இது அனுபவிச்சிருக்கிறோம், ஹோம் கேர் நர்சிங்ல எல்லாம் வந்து நாங்க அனுபவிச்சிருக்கிறோம். பேஷண்ட் வந்து மாதிரி ரியாக்ட் பண்ணாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்ட்டு உடனே வந்து அதெல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறமேட்டு பண்ணோம். ஸோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபெலோஷிப் வந்து இந்த ஹோம் கூட கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி 2022ல வந்து நான் பிளான் பண்ணியிருந்தேன், மாசம் மாசம் ஒரு ஆஃபரிங் வந்து இந்த ஹோம்க்காக கொடுக்கணும்ட்டு ஒரு 2-3 மாசம் கொடுத்தேன். அதுக்கப்புறமேட்டு அதை கொடுக்க முடியல, ஊழியங்கள் அப்படி இப்படியே போனதுனால அதுலயும் பண்ண முடியல. ஸோ போன வருஷம் 23ல வந்து நம்ம எல்லாம் டீமா வந்திருந்தோம். வரும்பொழுது அப்பவும் நான் சொல்லியிருந்தேன், மாசம் மாசம் நாங்க வரோம், வந்து இங்க வந்து ஒரு சில வேலைகள் இந்த இதெல்லாம் நிமிர்ந்து பார்க்கும்போது ரொம்ப வருத்தமா இருக்கும், ஃபுல்லா ஒட்டடையா இருக்குது. அது மாதிரி உள்ளேயும் பார்த்தா நிறைய இருக்கும், குப்பை குப்பையா அங்கங்க. ஏன்னா பெரியவங்க இருக்கிறது அது அப்படிதான் இருக்கும். அது மாதிரி டாய்லெட் எல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப கிளீன்லெஸ்ஸா இருக்கும். அப்போ வந்து இதெல்லாம் பண்ணணும் அப்படின்றது ஆசை இருக்குது. மாசம் மாசம் ஒரு நாள் வரலான்னு பார்த்தோம், பட் அதுவும் வர முடியல. ஏன்னா டீம்ல வந்து எல்லாருமே லீவ் எடுத்துட்டு வரணும் அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதுவும் ஒரு 2 மாசம் தான் போச்சு. அதுக்கப்புறம் அதையும் கண்டினியூவா பண்ண முடியல. அதுவும் ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு. ஸோ இந்த தடவை வந்து நான் டீம்லயே எல்லார்ட்டையும் சொன்னேன், நம்ம இப்படி ஹோமுக்கு போறோம், மாசம் மாசம் ஒரு ப்ரேயர் ஜெப கூட்டம் வைக்கலாம், நம்ம வந்து வேலை செஞ்சு கொடுக்குறோம், அவங்களுக்கு கிளீன் பண்ணி கொடுக்குறோம், அது இதெல்லாம் வந்து ஒரு மாசத்துக்கு முடிஞ்சிடும். ஆனா சிஸ்டர் வந்து அப்பப்போ ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, எங்களுக்கு வந்து இப்படி கஷ்டமா இருக்குது, யாராவது ஒருத்தவங்க பிரச்சனை பண்ணிட்டே இருக்கிறாங்க, இருக்கக்கூடியவங்களே வந்து ஏதாவது கஷ்டப்படுத்திட்டே இருக்கிறாங்க, ரொம்ப வருத்தமா இருக்குன்னு அப்பப்போ எனக்கு வந்து மெசேஜ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது சரி இவ்வளவு போராட்டம் இருக்குது, நம்ம ஒரு ஜெபத்தை போடுவோம், ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு சொல்யூஷன் அதுதான். ஸோ ப்ரேயர் பண்ணுவோம், மாசத்துல ஒரு நாள் வந்து இங்க ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் வைப்போம், ஆண்டவர் வந்து விடுதலை தருவார் அப்படின்ற ஒரு இதோட தான் இங்க வந்திருக்கிறோம். ஸோ எல்லாருமே இதுக்காக நம்ம எதையாவது செய்யணும். பாஸ்டர் சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. டிசம்பர்ல வந்து அவங்க வரதா. அதே மாதிரி மாசத்துல ஒரு நாள் நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கும்போது சும்மா ப்ரேயர் மட்டும் பண்ணிட்டு போறது, ஏசு நல்லவருங்கன்னு சொல்லிட்டு போறது. பாஸ்டர் சொல்லும்போது ஒரு சாப்பாடு வேணும்னு கேட்டாக்கி அதுக்காக நான் ஜெபிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறது ஞானம் கிடையாது. அதை மட்டும் ஆண்டவர் சொல்லல. ஒரு சத்துரு பசித்திருந்தாலே அவனுக்கு வந்து சாப்பாடு கொடு, அவன் தாகமா இருந்தா தண்ணி கொடு. சத்துருவை பத்தியே பொழுது ஒருத்தங்க தேவையோட இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும்போது தெரிஞ்சுக்கிட்டு அமைதியா இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு, நம்மளுக்கு இப்ப கூகுள் பேன்னு ஒரு ஆப்ஷன் வந்துருச்சு. இந்த கூகுள் பேல ரூபாய் கூட போடலாம். வந்து போன் பண்ணும் பொழுது அப்ப வந்து சொன்ன ஒரு விஷயம் அதுதான். கூகுள் பேல 1 ரூபாய் ஆப்ஷன் கூட இருக்குது. நம்மளுக்கு வந்து தமிழ்நாட்டிலேயே 7.5 கோடி மக்கள் இருக்கிறாங்க. ஆளுக்கு 1 ரூபாய் போட்டா கூட 7.5 கோடி ரூபாய் நம்ம வந்து அதை வந்து செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு போயிடலாம். ஸோ 1 ரூபாய் கொடுத்தீங்கன்னா கூட அது பெரிய ஒரு உதவிதான் சார். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, எனக்கு பெருசா செய்யணும்னு ஆசையா இருக்கு, ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் கொடுக்கணும்னு ஆசையா இருக்குது, அது வரைக்கும் நான் வெயிட் பண்றேன்ட்டு கடைசி வரைக்கும் கொடுக்காமலே போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாம உங்ககிட்ட என்ன இருக்குது, ஒரு 100 ரூபாய் இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, கூகுள் பேல தட்டி விடுங்க. அவங்களுக்கும் கூகுள் பே இருக்குது. கொடுத்தீங்கன்னாக்க ஒரு 100 ரூபாய் அப்படிங்கும்போது ஒரு நேரம் சாப்பாடு, ஒருத்தங்களுக்கு ஒரு நேரம் சாப்பாடு இல்லை, ஒருத்தருக்கு 3 வேளை சாப்பாடு கூட அவங்க வந்து அதுல பார்த்துட்டு போயிடுவாங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வசனம் வந்து ரெண்டையுமே சொல்லுது. அவனுக்கு வந்து ஆவிக்குரிய ஆகாரம் அதையும் கொடுக்கணும், அவங்களுக்காக ஜெபம் பண்ணணும்னு சொல்லுது. அதே மாதிரி பசித்திருக்க